ஓம் சாய்ராம். இப்போ நாம் செய்ய போகிறது நம்மளுடைய அப்பா சாயப்பாவுக்கு பிடிச்சது சாம்பார் சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றியாச்சு, கடுகும் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டாச்சு. அப்புறம் வெந்தயம் சோம்பு வெந்தயம் சோம்பு ஜீரகம் போட்டுட்டு அதையும் நல்லா தீயத்துக்கு முன்னாடி வதக்கிடணும். அதுக்கப்புறம் வெங்காயத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா வதக்கணும். அதில் எண்ணெயில் சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு ச வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினாவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் அதில் இப்போ போட்டுடலாம். இது எல்லாமே காரத்துக்கு. இப்போ பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகா போட்டாச்சு. காஞ்ச மிளகாவும் நல்லா வதங்கும். அதுக்கப்புறமா நம்ம இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை அதையும் இப்போ போட்டுடணும். வெங்காயத்து கூடயே போட்டுட்டால் ரொம்ப நல்லது. கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலை, கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சம் தேவைப்படும். ஆனால் இருந்தாலும் இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை இதில் போட்டுட்டு அந்த எண்ணெயில் நல்லா அதையும் வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி முடிச்சு என்ன நமக்கு தெரியும் பொன்னிறமாக வரும். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வெங்காயம் போடும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி தக்காளியும் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் பருப்பு, நம்ம பருப்பு சாம்பார்ன்றதுனால பருப்பு தனியாக ஒரு பாத்திரத்தில் வேக வச்சாச்சு. அது தனியாக கொதிக்குது பாருங்கள். பருப்பு தனியாக கொதிக்குது. ஏன்னா பருப்பு நம்ம கடைசியாக எடுத்து ஊற்றுவோம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த தக்காளியும் எடுத்து அதில் போட்டுட்டு தக்காளியும் நல்லா வதக்கணும். தக்காளியை நல்லா வதக்குங்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா அது தக்காளி இப்போ வர்ற தக்காளி எல்லாமே கல் மாதிரி இருக்குது. அந்த பெங்களூர் தக்காளி மாதிரி தான் இருக்குது. அதை நல்லா வதக்கணும். வதக்கியாச்சு. அதுக்கு முன்னாடி காய்கறியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது நம்மளுடைய சாம்பார் சாதம்னும் போது கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், மாங்காய், முருங்காய், முள்ளங்கி, என்ன காய்கறி வேணாலும் போடலாம். இதில் நல்லா இருக்கும். காய்கறி நிறையா போடுங்க. ஏன்னா நம்ம காய்கறி தான் நிறையா போடுவோமே. ஏன்னா எங்கள் குழந்தைங்க நிறைய பேர் சாப்பிட்றதுனால இந்த காய்கறியே நிறையா போடுவோம். நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மாங்காய் இருக்குது, கத்திரிக்காயெலாம் நம்ம தோட்டத்திலே விளைஞ்சது. கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு, அவரைக்காய் தான் நம்ம வெளியே வாங்கணும். அது எல்லாமே போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு அதையும் நல்லா வ வதக்கிடுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் அதுக்கப்புறமா சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் கலக்கிட்டு நம்ம சாம்பார் பொடி சாம்பார் பொடி கொஞ்சம் தனி மிளகாத்தூள் அதையும் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. அந்த சாம்பார் பொடி எல்லா காய்கறியிலையும் போய் கலக்கிற மாதிரி நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி நம்ம ஊற்றலாம். சாம்பார் சாதத்துக்கு நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமே வைக்கலாம். ஏன்னா சாம்பார் சாதம் நல்லா பிஸ்மில்லா பாத் மாதிரி வரணும்னா நல்லா குழ குழன்னு ஆகணும். அப்போ தான் குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா கலரியாச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப முக்கியம். தண்ணியை ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு அதை ட நம்ம ட டபராவை மூடிட்டிங்கன்னா நல்லா கொதி வரும். அதுக்கு முன்னாடி நம்ம அரிசி எடுத்து கொஞ்சம் கழுவி கொஞ்சம் ஊற வச்சுட்டா இன்னும் நல்லா பாருங்கள். தன் நல்லா கொதி வருது. இப்போ இப்படி கொதி வரும்போது தான் நம்ம அரிசியை போடணும்.
அதேமாதிரி அரிசியை கொஞ்சம் ஊற வச்சுட்டு போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக வெந்துடும், வேறு ஒன்றும் இல்லை. அதனால் கொஞ்சம் அரிசியை நல்லா ஊற வச்சாச்சு. இப்போ நாம் அரிசியை எடுத்து இதில் போட போகிறோம். அரிசியை எடுத்து போட்டுட்டு நம் நல்லா கிளறி விடணும் அடியில். ஏன்னா சா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம அடி பிடிக்காமல் இருக்கணும்னா இந்த அரிசியை எல்லாம் நல்லா கிளறி விட்டுட்டு மூடி விட்டிங்கன்னா ஒரு கண்டிப்பாக ஒரு நாலு நிமிஷத்துலேயே திருப்பி நல்லா கொதி வரும். இப்போ நம்ம அரிசி போடுறோம்ல, ஒரு நாலு நிமிஷம் மட்டும் டபரா போட்டு மூடிடுங்களேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதை நல்லா கிளறி விடணும். அரிசி போட்டுட்டு இப்போ கிளறோம்ல, நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு அதை மூடணும். மூடிட்டிங்கன்னா அப்புறமா நம்ம கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ நம்ம ஏற்கனவே பருப்பு வச்சுருக்கோம்ல வேக வச்சு, அந்த பருப்பு எடுத்தாந்து இந்த அரிசியோடு கலக்கணும். பாதி வெந்திருக்கும் போதே எடுத்தாந்து இந்த பருப்பு ஊற்றிடணும்.
பொறுமையா தெறிக்க போகுது மேல.
பருப்பு ஏற்கனவே வேக வச்சதை எடுத்து இப்போ அந்த அரிசியில் சாதத்தில் விட்டு க கலக்க வேண்டியது தான். இதையும் நல்லா கிளறி விடணும். ஏன்னா பருப்பு சாதம் எல்லா அந்த பருப்பு எல்லா இடத்துக்கும் போகணும். நல்லா கிளறி விடணும். ஏன்னா அந்த பருப்பு ஊற்றின இடத்துல நின்றும், அடியில் போய் தங்கிடும். அதனால் நல்லா கிளறி விடணும். இது கிளறது தான் உண்மையிலே ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. பரு சாம்பார் சாதம் செய்யும் போது உண்மையிலே ரெண்டு ஷோல்டர் அவ்வளோ வலிக்கும் சாய்ராம். அதை கலர்றது தான் ரொம்ப கஷ்டமே உங்களுக்கு சாம்பார் சாதத்தில். இப்போ நல்லா கிளறியாச்சு, நல்லா கொதிக்குது. புளியும் கொஞ்சம் ஊற்றிடணும். மாங்காய் கொஞ்சம் போட்டதுனால புளி கரைச்சல் கொஞ்சம் கம்மியாக ஊற்றியாச்சு. கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றியாச்சு. இதையும் நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டே நிமிஷம் மூடி வைங்களேன். சுவையான சாம்பார் சாதம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே எல்லா குழந்தைங்களும் சாப்பிட்டு அவ்வளோ நல்லா இருக்குன்னுவாங்க. பாருங்கள், இப்போ அது மேலே கொஞ்சம் பெருங்காயம்.
ஏன்னா இப்ப போட்டால் தான் கரெக்டாக வரும்.
சாம்பார் சாதம் ரெடி ஆச்சு. கொதிக்குது பாருங்கள் லைட்டாக. அவ்வளோ மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்தில் இதை பெருங்காயம் போட்டு அதை நல்லா கிளறிட்டு அதுக்கு மு அதுக்கப்புறமா மேலே கொத்தமல்லி கொஞ்சம் நெய் ஊற்றி கொத்தமல்லி போட்டுட்டு மேலே நெய்யை ஊற்றி விட்டுட்டு சாப்பிட போகும்போது கிளறி போட்டிங்கன்னு வச்சிங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் சாதத்துக்கு நாம் தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் கூட்டு செஞ்சுருந்தோம். இந்த வாழைக்காய் கூட்டு எப்படின்னா, நம்ம தோ நம்மளுடைய வாழை மரத்தில் ஒரு கொலை வாழைக்கொலை இருந்தது. அது எல்லாத்தையுமே கட் பண்ணி வாழைக்காய் கூட்டு வச்சு பாபாவுக்கு சாப்பாடு போட்டோம். ரொம்ப சுவையாக இருந்தது. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி.